சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 104வது அதிகாரம் 31வது வசனம்.
கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை, கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார். என்ன அவருடைய கிரியை? யார் அவருடைய கிரியை? ஏசாயா 64வது அதிகாரத்தின் 8வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. அவருடைய கிரியை என்பது யார்? அவருடைய கரத்தின் கிரியை என்பது யார்? யாரை அவர் கரம் உருவாக்குகிறதோ அவர்கள் அவருடைய கரத்தின் கிரியைகள். நாம் மண்ணாயிருந்தோம், தம்முடைய கரத்தால் நம்மை எடுத்து தம்முடைய சாயலை நமக்கு தந்து நம்மை மனிதனாய் உருவாக்கினார். அவருடைய கரம்தான் நம்மை உருவாக்கினது. நாம் அனைவரும் அவருடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறோம். அனைவரும் கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறோம். நாம் அனைவரும் அவர் மகிழும்படியாய் இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இங்கே 104வது சங்கீதம் 31 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவார். அவர் மகிழ வேண்டுமானால் அவருடைய கரத்தின் கிரியையாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? 27வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஏற்ற வேளைக்காய் யார் காத்திருக்கிறார்களோ அவர்களில் கர்த்தர் மகிழுகிறார். ஏற்ற வேளை என்பது நாம் குறிக்கிற வேளை அல்ல, தேவன் குறிக்கிற வேளை. பல நேரங்களில் நாம் எது மட்டும் காத்திருப்போம் தெரியுமா? நாம் ஒரு டைமை குறித்து அது மட்டும் காத்திருப்போம். 2021 பிறந்திருக்கிறது, 2020 கடந்திருக்கிறோம். 2020 ஜனவரி 1ஆம் தேதி நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கிடைத்திருக்கும். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற நாம் ஒரு காலத்தை குறிக்கிறோம். என்ன காலத்தை குறிக்கிறோம்? 2020 டிசம்பர் 31 வரை குறிக்கிறோம். அந்த காலம் மட்டும் காத்திருக்கிறோம். அந்த 365 நாட்கள் காத்திருந்து 2020 டிசம்பர் 31 இரவு 12 மணி வரைக்கும் காத்திருப்போம்.
அது வரைக்கும் காத்திருந்து கிடைக்காமல் போகும்போது, நடக்காமல் போகும்போது நாம சோர்ந்து போகிறோம். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், ஏற்ற காலம் என்பது நாம் குறிக்கிற காலம் அல்ல, தேவன் குறிக்கிற காலம். தேவன் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். அவர் எதை செய்தாலுமே நேர்த்தியாய் செய்வார், அதின் அதின் காலத்திலே செய்வார். அவருடைய கிரியைகளில் அவர் மகிழும்படியாய் அவருடைய கிரியைகள் என்ன செய்ய வேண்டுமா? ஏற்ற காலத்துக்காய் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர், நீர் எந்த காலத்தை குறித்திருக்கிறீரோ அந்த காலத்திலே நீர் நிச்சயம் நடத்துவீர், நிச்சயம் எனக்கானதை தருவீர் என யார் அவருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்களில் அவர் மகிழுகிறார். கர்த்தரை மகிழ பண்ண கர்த்தருடைய வேலைக்காய் காத்திருங்கள். அது மாத்திரமல்ல, 28வது வசனம் பாருங்கள். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். என்ன இதன் அர்த்தம்? என்னை திருப்தியாக்குகிற நன்மைகள் வேறு யாரிடத்திலும் அல்ல, என்னை உருவாக்கின என் தேவனுடைய கரத்தில் மட்டுமே இருக்கிறது என்று சொல்லி அவரை மாத்திரம் யார் நோக்கி இருக்கிறார்களோ, அவருடைய கரத்தை மாத்திரம் யார் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களில் கர்த்தர் மகிழுகிறார். கர்த்தர் மகிழும்படியாய் அவருடைய வேலைக்காய் காத்திருங்கள். கர்த்தர் மகிழும்படியாய் அவரையே நோக்கியிருங்கள். அவருடைய கிரியைகளில் அவர் நிச்சயம் மகிழுவார். தேவன் நம்மில் மகிழும்படியாய் காத்திருப்போம், நோக்கியிருப்போம். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, களிமண்ணாகிய எங்களை கரங்களில் எடுத்து உருவாக்கின எங்கள் சிருஷ்டிகரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீர் எல்லாவற்றையும் செய்யும்படியான நாட்களை குறித்திருக்கிறீர். அதுவே எங்களுக்கு ஏற்ற காலம். அதற்கு நாங்கள் காத்திருக்கவும் உம்மையே நோக்கி இருக்கவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இப்படிப்பட்ட செயல்கள் உம்மை மகிழ பண்ணுகிறது என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுத்தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்ல கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், இந்த அனுபவத்தினூடாய் நடத்தும். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை மகிழ பண்ணுகிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.